ஆமாண்டவரே, உடைந்த பாத்திரத்தை போல உங்க சமூகத்துல தங்களை அர்ப்பணித்து உங்க வார்த்தைக்காக காத்திருக்கிற எங்களோடு நீ பேசுங்கப்பா. எங்களுக்கு வேண்டியவர்களை பேசுங்கப்பா. எங்களுக்கு பிரயோஜனமானதை சொல்லிக் கொடுங்கப்பா. எங்க வழிகள் எப்படி இருக்கணும், இன்னும் எங்க வழிகளை எவ்வளவு நாங்க சீர்தூக்கி பார்க்கணும், ஒழுங்குபட வேண்டிய காரியங்களில இன்னும் நாங்கள் ஒழுங்குபடுவதற்கு உமக்கு பிரியமுள்ளவர்களா ஆண்டவரை நாங்கள் மாறுவதற்கு இன்னும் என்னென்ன காரியங்கள் எங்களுக்கு உண்டு சொல்லித்தாங்க ஆண்டவரே. எத்தனையோ காரியங்களை நாங்க நினைச்சு வந்திருக்கிறோம். இந்த காரியம் எனக்கு கைகூடி வராதா? நான் நினைச்ச வந்த காரியம் எனக்கு நடக்காதா? என் பாரம் மாறாதா? என் குடும்பம் நிலை மாறாதா? என் கஷ்டம் தீராதா? என் கடன் சுமை எங்களை விட்டு மாறாதா? என் கண்ணீர் என்றைக்கு மாறும்? என்னுடைய கவலைகள் என்றைக்கு மாறும்? எனக்கு இருக்கிற போராட்டம் என்றைக்கு என்னை விட்டு மறையும்? உள்ளத்துல ஏக்கத்தோடு காத்து கொண்டு இருக்கிற உங்க பிள்ளைகளோடு நீ பேசும் ஆண்டவரே. நீங்க பேசுறீங்களா உள்ள ஆறுதல் கொள்ளும். நீங்க பேசினா இருதயம் பலன் கொள்ளும். நீங்க பேசினா ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கை ஆண்டவரே வித்தியாசமாய் மாறும். எங்களோடு நீ பேசுங்க ஆண்டவரே, எங்களோடு பேசுங்க. நீங்க பேசாத மரமோ கல்லோ நீர் அல்ல. நீர் பேசுகிற தெய்வம், நீர் பேசுகிற தெய்வம், நீர் பேசுகிற தெய்வம். எங்களோடு பேசு. அப்படி செய்வதற்காக நன்றி. எங்க வாயின் வார்த்தைகளும் எங்க இருதயத்தின் தியானமும் உங்க சமூகத்தில் பிரியமா இருக்கட்டும். எங்களை நினைத்துக் கொள்ளுங்க. உடைந்த பாத்திரமா உங்க பாதத்தில் அமர்ந்திருக்கிற உங்க பிள்ளைகளை நினைத்துக் கொள்ளுங்க. நீங்க நினைச்சாதான்ப்பா எங்களுக்கு ஆசீர்வாதம். நீங்க நினைக்கலன்னா நாங்க எங்க போவோம் தகப்பனே? உங்களை விட்டு நாங்க எங்க போவோம்? உம்மிடத்துல நித்திய ஜீவ வார்த்தைகள் இருக்கும் போது உங்களை விட்டு நாங்க எங்க ஆண்டவரை நாங்க போக முடியும்? வானத்துக்கு ஏறினாலும் நீங்க அங்க இருக்கிறீங்க. பாதாளத்தின் கீழே நான் பங்க படுக்க போட்டாலும் நீங்க அங்கேயே இருக்கிறீங்க. நீங்க இல்லாத இடம் ஒண்ணு இல்லைப்பா. உமக்கு வர உங்க உமக்கு மறைவா நான் எங்க போவேன்? உம்மை விட்டு நான் எங்க ஓடுவோம்? நீங்க தானே ஐயா எங்களுக்கு எல்லாமே. நீங்க தானே தகப்பனே எங்களுக்கு எல்லாமே. எங்களோடு பேசுங்க ஆண்டவரே. எங்க உங்க வார்த்தைக்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். உங்க வார்த்தைக்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஓகே, அல்லேலூயா. சத்தமா சொல்ல மாட்டீங்களா? அல்லேலூயா. மூணு நான்காவது காரியம் இன்னைக்கு சுருக்கமா நம்ம பார்த்துலாம். நான்காவது காரியம் நீதிமொழிகள் இருபத்தி ஓராவது அதிகாரம் மூணாவது வசனத்தை படிங்க. நீதிமொழிகள் இருபத்தி ஓராவது அதிகாரம் மூணாவது வசனம்.
பலியிடுவதை பார்க்கிலும்
பலி இடுவதை பார்க்கிலும் நீதியும் நியாயமும் செய்வது.
நீதியும் நியாயமும் கர்த்தருக்கு பிரியம்.
அல்லேலூயா. எது பிரியம்? பலி இடுவதை பார்க்கிலும் நீதியும் நியாயமும் செய்வது கர்த்தருக்கு பிரியம். அல்லேலூயா சொல்லுங்க. நீதி நியாயம் செய்வது கர்த்தருக்கு பிரியம். நீதி நியாயம் செய்யணும். நேர்மையாய் நடந்தவர்கள் ஆண்டவர் வச்சிருக்கிற அந்த இளைப்பாறுதலில் அழகா போயிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, ஏசாயா ஐம்பத்தி ஏழாவது அதிகாரம் நினைக்கிறேன், ரெண்டாவது வசனம், ஐம்பத்தி ஒன்பதா ஐம்பத்தி ஒன்பது ஐம்பத்தி ஒன்பது ரெண்டு பாருங்க.
ஐம்பத்தி ஏழு ரெண்டு.
ஐம்பத்தி ஏழு ரெண்டு தானா? முதல்ல சொன்னது தானா? வாசிங்க.
நேர்மையாய் நடந்தவர்கள் சமாதானத்துக்குள்
நேர்மையாய் நடந்தவர்கள் சமாதானத்துக்குள் பிரவேசித்து தங்கள் படுக்கைகளில் என்ன எப்படி இருப்பாங்களா?
படுக்கைகளில் இளைப்பாறுவார்கள். இளைப்பாறுவார்கள்.
நல்லா ரெஸ்ட் எடுப்பாங்க. அல்லேலூயா. நேர்மையாய் நடந்தவங்க, நீதி நியாயத்துல நடந்தவங்க, அவங்க கடைசி நாட்களில அவங்களுடைய படுக்கை எப்போ அங்க இறுதி நாட்கள் இருக்குல்ல, அந்த படுக்கையில அவங்க எப்படி இருப்பாங்களா? அப்படியே சமாதானமா அவங்களுடைய ஜீவன் அவங்களை விட்டு போய் அவங்க என்ன பண்ணுவாங்களா? ஆண்டவருடைய சமூகத்துல அந்த நித்திய இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்வாங்க. அல்லேலூயா. அப்ப நேர்மையாய் நடக்கணும், நேர்மையாய் நீதியா நடக்கணும். இன்னைக்கு வந்து அநியாயம் என்ன பண்ண, துன்மார்க்கமா வாழ்கிறவனுக்கு நேர்மையா இருக்கிறவன் மேல என்ன பண்ணிடக்கூடாது? பழிய போட்டுக்கூடாது. நீதிமொழிகள்ல நிறைய அந்த காரியத்தை துன்மார்க்கனை நல்லவன் சொல்றதுக்கு நேர்மையா நடக்கிறவன் மேல என்ன பண்ணக்கூடாது? தேவையில்லாத பழிய சுமத்தி அவனை நல்லவன் ஆக்கக்கூடாது. அங்க இது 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 இந்த உலகத்துல நிறைய காரியம் இன்னைக்கு இப்படிதான் போயிட்டு இருக்குது. உலக வழி இது. இன்னைக்கு அநியாயம் பண்ணுகிறவனுக்கு உடந்தை ஆவதற்கு நேர்மையா நடக்கிறவன் வழிகேடாகும். அவன் ஆகாதவன் ஆகுவான், அவன் ஆகாதவனாக மாற்றப்படுவான். அப்போ ஆண்டவர் இதை பார்க்கிறார். நீதி நியாயம் செய்யும். அவன் நீதியில் பிரியப்படுகிற கர்த்தர். அல்லேலூயா. நீதியில் பிரியப்படுகிற கர்த்தர். அப்போ நீதி நமக்கு வேணும். ஆண்டவர் சொல்றாரு, உன்னுடைய நீதி எப்படிப்பட்டதா இருக்குமா? ஐம்பது ஏசாயா ஐம்பத்தி எட்டுல பாருங்க. ஏசாயா ஐம்பத்தி எட்டு இங்க ரொம்ப அழகா ஒரு வார்த்தையை நினைவுபடுத்துறாரு. வாசிங்க. ஏசாயா ஐம்பத்தி எட்டுல கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. எட்டாவது வசனம் பாருங்க.
அப்பொழுது விடியற்கால
அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னால.
வெளிச்சம் எழும்பி சுகவாழ்வு
ஆமென் சொல்லுவீங்களா? உன் நீதி உனக்கு முன்னாடி செல்லும். நீ பண்ணுகிற உன் வாழ்க்கையில உள்ள நீதியான காரியங்கள் என்ன பண்ணும்? அது உனக்கு முன்னாடி போகும். உனக்கு முன்னாடி போய் உன் வாழ்க்கைக்கு தேவையான காரியங்களை ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? ஆண்டவர் சொல்ற கோணல், அவர் அவர் உனக்கு முன்பாக சென்று கோணலானவைகளை எல்லாம் செவ்வையாக்குவார். அவர் உனக்கு முன்னாடி போய் கோணலான உனக்கு உனக்கு விரோதமாக எழுப்பி நிற்கிற எல்லா காரியங்களை ஆண்டவர் மாற்றி அமைத்து உனக்கு சொன்னாரு, கோணலானவைகளை எல்லாம் அவர் செவ்வையாக்கி கரடு முரடானதெல்லாம் உனக்கு சமப்படுத்தி வைப்பார். எத்தனை பேர் ஆமென் சொல்லுவீங்க? சத்தமா அல்லேலூயா. அதான் சொல்றாரு, இங்க சொல்றாரு, உன் நீதி எங்க போ, எப்படி போகுமா? உனக்கு முன்னாடி போகும். நீ பண்ண நீதி, நீ நீதியா நடந்தது, நேர்மையா நடந்தது, உத்தமமா நடந்தது, ஆ, ஆண்டவருக்கு பிரியமா வாழ்ந்தது, இதுதான் ஆண்டவருக்கு பிரியம், இதுதான் ஆண்டவருக்கு பிரியம். அப்ப உ- இது உனக்கு முன்னாடி போகும். சினிமாக்கார பாடினால தருமம் தலை தக்க சமயத்துல அவனுக்கு தெரியுதே. இப்ப பண்ற தர்மம் இப்படி எல்லாம் காரியத்தை செய்யுது. அப்ப என்ன, அந்த நீதி உனக்கு முன்னாடி போகுது, அந்த நீதி உனக்கு முன்னாடி போகுது. தக்க சமயம் வரும்போது அது உன்னை காக்குது. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ நீ இன்னொரு வசனத்தை நீதிமொழிகள் பதினொன்னு ஒண்ணு பாருங்க. நீதிமொழிகள் பதினொன்னு ஒண்ணு என்ன சொல்லுது? நீதிமொழிகள் பதினொன்னு ஒண்ணு, கள்ள தராசு கர்த்தருக்கு அருவருப்பானது, சுமுத்திரையான கல்லோ. என்னது சுமுத்திரையான கல்லுன்னா என்ன? ஆ? சுமுத்திரையான கல்லுன்னா என்ன? ஆ? நீங்க தெரிஞ்சதை சொல்லுங்க. சுமுத்திரையான கல் என்ன? ஆன்சர் என் வசனத்திலே இருக்குது. நீங்க எப்படி இதை பாக்குறீங்கன்னு பார்க்கலாம். ஆ? ஆ? கள்ளத்தரம் இல்லாததா இருக்கணும், ஆ? நீதியா இருக்கணும். கரெக்ட், கரெக்டான வார்த்தை எதிர்பார்க்கிறேன். திரும்ப அந்த வசனத்தை வாசிங்க. கள்ள தராசு கர்த்தருக்கு அருவருப்பு, சுமுத்திரையான நிறைக்கல்லோ.
கள்ளம் இல்லாதது, தாண்ட முடியாத நேர்மையானது, கலப்படம் இல்லாதது, சரியான முத்தி. இப்போ நம்ம எல்லாருக்கும் நம்ம போயிட்டு கடையில போயிட்டு ஒரு ஒரு கிலோ அரிசி வாங்குறோம். அதுல வந்து என்ன அப்ப எல்லாம் வந்து தராசு, இன்னைக்கு தான் எடை மேடன்னு இருந்துச்சு. அன்னைக்கு வந்து என்னக்கா ஒரு கிலோ, ரெண்டு கிலோ, அஞ்சு கிலோ, பத்து கிலோன்னு அந்த எடை கல் இருக்குல்ல, அதுதான் சுமத்திரையான கல். எடை கல் இருக்குல்ல, ஒரு பக்கம் தரா என்ன பண்ணுவான், ஒரு கிலோ அந்த அது பேர் என்ன சொல்லுவான், பட்டு, என்னது பட்டு, ஒரு கிலோ பட்டு, ரெண்டு கிலோ பட்டு, அஞ்சு கிலோ பட்டு இருக்குல்ல, அந்த அந்த கல், அந்த கல்லுல கவர்மெண்ட் முத்திரை உண்டு தெரியுமா? அந்த கவர்மெண்ட் முத்திரை இருக்குது அந்த கல்லுல. இப்போ அந்த கல்லுல எனக்கு என்ன பண்றான், அதுல வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கா என்ன பண்றான், அதுல கீழே வயிற்றை குறைக்கணுன்றதுக்காக அந்த கல்லை கல்லு ரெடி பண்ணுவான். எடை அவங்களுக்கு கம்மியான பொருள் போனோம், நமக்கு அதனால நல்ல லாபம் கிடைக்கும். இந்த கள்ள தராசு ஆண்டவருக்கு அருவருப்பு. இன்னைக்கு இன்னைக்கு வந்து என்ன பண்ணுவோம், எடை எனக்கு இன்னைக்கு வந்து பொருள் கொட்டுகிற இடத்துல அங்க கீழே ஒரு என்ன பண்ணுவான், ஒரு வயிற்று ஒண்ணு வச்சிருவான். ஒரு ஒரு காந்தத்தை என்ன பண்ணிடுவான், வச்சுட்டா என்னன்னா இப்போ வந்து பொருள் கம்மி ஆயிடும், அதுல அவனுக்கு லாபம். இன்னைக்கு இன்னைக்கு நிறைய கள்ளத்தனம் பண்ணி எப்படியாவது என்ன பண்ணணும், முன்னுக்கு வந்துடணும், லாபத்தை எடுக்கணும். நான் சொன்னோம், அந்த லாபம் தங்கு தங்குமா? கண்ண கள்ளத்தனம் பண்றது தங்குமா? கணக்கு நாம ஒப்படைக்கணும். அந்த கணக்கு ஒப்படைக்கிறத சரியான விதத்துல ஒப்படைக்கலன்னா அதுல வந்து கள்ள கணக்கு நமக்கு எழுதி வச்சோம்னாக்கா அதனால வர்ற லாபத்தை நமக்கு சரியான விதத்துல எடுத்து இது பண்ணிக்கலாமா? இப்போ அதை தான் ஆண்டவர் என்ன பண்றாரு, இந்த கள்ள தராசு ஆண்டவருடைய பார்வையில் எப்படிப்பட்டதா? அருவருப்பு. சுமுத்திரையான கல்லோ அது அவருக்கு பிரியம். அல்லேலூயா, அல்லேலூயா. கள்ள கணக்கு என்ன பண்ணக்கூடாது, கள்ள கணக்கு எழுதக்கூடாது. எடைய என்ன பண்ணக்கூடாது, முத்திரைய தகர்க்க கூடாது. இன்னும் சொல்ல போனா ஏழையான நிலங்களை அபகரிக்க கூடாது.
நம்மளுக்குன்னு ஒரு எல்லை கல்லை வச்சிருப்போம். யாருக்கும் தெரியாம அடுத்தவன் நிலத்துல போயிட்டு நம்முடைய எல்லை கல்லை போய் என்ன பண்ணக்கூடாது, பதிச்சிடக்கூடாது. நம்ம நமக்கு நாலு அடி கூட வரட்டும், நமக்கு இன்னும் ரெண்டு அடி எக்ஸ்ட்ரா வரட்டும், போய் நமக்கு அந்த எல்லை கல் இருக்குல்ல, இந்த எல்லை கல்லை கொண்டு போய் என்ன பண்ணாத, இதெல்லாம் கள்ளத்தனம். இந்த கள்ளத்தனத்தை என்ன பண்ணிடு, இது ஆண்டவருடைய பார்வையில அது அருவருப்பு. ரோமர் பன்னிரெண்டாவது அதிகாரத்துல ஒரு காரியத்தை, ரோமர் பன்னிரெண்டா இல்ல, நீதிமொழிகளில ரொம்ப அழகா அந்த காரியத்தை, ஆமா இருபத்தி மூணு பத்து வாசிங்க. நீதிமொழிகள் இருபத்தி மூணு பத்து. பூர்வ எல்லையை மாற்றாதே. என்ன பண்ணாத? அல்லேலூயா. பூர்வ எல்லைக்குறியை மாற்றாதே, திக்கற்ற பிள்ளைகளுடைய நிலங்களை அபகரிக்காத. அடுத்தவங்க சொத்தை என்ன பண்ணாத, ஏமாத்தாத. நம்ம நமக்கு சொத்து சுகத்தை சேர்க்கணுன்றதுக்காக ஏதாவது ஒரு விதத்துல என்ன பண்ணாத, தேவையில்லாத ஒரு திட்டத்தை போடாத. நான் சொல்றேன், நம்ம கோட்டீஸ்வரி கோட்டீஸ்வரி அம்மா சாட்சி கொடுத்துச்சு இல்ல, நான் சொல்லுவேன், என் அக்கா என் அண்ணனும் என் அக்கா தங்கச்சியும் நல்லா இருக்கணும், அது எனக்கு போதும். எங்க அண்ணி ஏங்க என்கிட்ட உள்ள நகையெல்லாம் நான் வித்து என் கூட பிறந்தவங்க நல்லா இருக்கணும். அவங்க என் கூட பேசலைன்னா அவங்க என்ன, அவங்க காசு பணம் எனக்கு பெருசு இல்லை, அவங்க என்கிட்ட நல்லா பேசுனாங்கன்னா போதும். அல்லேலூயா. ஏன் ஆண்டவர் கொண்டு வந்து இப்படி எல்லாம் நம்ம கண்ணுக்கு முன்னாடி நிறுத்துறாரு தெரியுமா? அவங்க காசு பணம் எனக்கு வேணாம், அவங்க காசு பணத்துக்கு நான் ஆசைப்படலை, அவங்க நல்லா பேசுனாங்களேன்னு எனக்கு போதும். நான் இருக்கிறேன், நான் உறவா நான் இருக்கிறேன்னு அந்த ஒரு வார்த்தை எனக்கு போதும். கரங்களை தெரியல சொல்லாமா? ஆண்டவர் அதை தானே எதிர்பார்க்கிறார். திக்கற்ற பிள்ளைகளுடைய நிலத்தையோ அடுத்தவங்களுடைய பொருட்களையோ வேணாம். கள்ளத்தனமா எப்படியாவது அதை அடையலாம், வேணாம். இது ஆண்டவருடைய பார்வையில் அருவருப்பு. இது ஆண்டவருடைய பார்வையில் அது ஆண்டவருக்கு பிரியமானது இல்லை. சுமுத்திரையான கல்லு, சுமுத்திரையான கல்லு அது தேவனுக்கு பிரியம். ஆமென், அல்லேலூயா. ஆண்டவருக்கு பிரியமான வழியை குறித்து ஆவியானவர் நமக்கு போதிக்கிறார். அப்போ எந்த நம்முடைய வாழ்க்கையில நாம் அடியெடுத்து வைக்கிற காரியம், இதெல்லாம் நமக்கு ஆபிரகாமுடைய, ஏன்னா நாம் ஆபிரகாமின் சந்ததி. ஆபிரகாம் தான் நமக்கு முன்மாதிரி. நாம் ஆபிரகாமின் சந்ததியா இருக்கிறதுனால அவர் சொன்னாரு, ஆபிரகாம் நம்முடைய வாழ்க்கை பாடமா இருக்கிறார். ஆபிரகாமுடைய வேலைக்காரர்களுக்கும் அவரா லோத்தனுடைய வேலைக்காரர்களுக்கும் என்ன வந்துச்சு? சண்டை வந்துச்சு, வாக்குவாதம் வந்துச்சு. இப்ப ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறத இவன் ஆபிரகாம் பார்த்தாங்க. ஆபிரகாம் கூப்பிட்டு தன்னுடைய மகன் ஸ்தானம் லோத்து, அண்ணன் மகன் இல்ல, ஆனா இருந்தாலும் சகோதரன். இப்போ என்ன பண்ண அப்படி, லோத்து கொஞ்சம் வா, உங்கள்கிட்ட பேசணும். இப்போ நம்ம ரெண்டு வேலைக்காரங்களுக்கும் என்னாச்சு? சண்டை வந்துச்சு. இப்ப நான் என்ன சொன்னேன், இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டதுனால அண்ணன் தம்பிங்க நீங்களும் நானும் என்ன பண்ணிடக்கூடாது, சண்டை போடக்கூடாது. நான் என்ன சொல்றேன், நாம நாம யாரு கேட்கல, நாம யாரு? சகோதரர். நாம சகோதரர். நம்ம உனக்கு எனக்கு நமக்கு சண்டை வேணாம். நீ என்ன பண்ண, நீ வடக்கு போனேன்னா நான் தெற்கு போறேன், நீ கிழக்கு போனேன்னா நான் மேற்கு போறேன். நீ என்ன பண்ண, நீ எப்படி எதை செலக்ட் பண்ணிக்கிற, நீ என்ன பண்ணிக்கிற, நீ செலக்ட் பண்ணிக்க. நான் சொல்றேன், ஆபிரகாம் தன் சகோதரனுக்கு வாக்குவாதங்கள் சண்டைகள் இல்லாதபடிக்கு விட்டு கொடுத்தான். விட்டு கொடுத்த ஆபிரகாம் கெட்டு போகல. அல்லேலூயா.